ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பெட்ரோல் போடலான்னு ஒரு கடைக்கு போனோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் கடை, அப்படியே ஸ்நாக்ஸாக அடுக்கி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே என் பொண்ணு, சின்ன பொண்ணு தெரியாமல் கூட்டின்னு போயிட்டேன். இதை வாங்கித்தாம்மா, அதை வாங்கித்தாம்மா, ஒரே எப்படி சொல்கிறது, கலர் கலராக அடுக்கி வச்சுருந்தோடனே இப்போ இதை வாங்கலாமா அதை வாங்கலாம் ஒரே பரவசமாக ஆயிடுச்சு. என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து ஹெல்த்தியாக சூப்பராக ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தாலுமே இந்த மாதிரி கடையில் போய் கொஞ்சம் வாங்கினா தான் தூக்கமே வரும் பசங்களுக்கு. அவள் நிறைய கேட்டால், நான் ஓரளவுக்கு சிலதாக செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இந்த ஜல்லி, அந்த ஹோல்சேல் கடை மாதிரி தெரியுது, எல்லாமே எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. பிஸ்கெட்டு, ரஸ்க்கு அதெல்லாம் பாருங்களேன் எக்கச்சக்கமாக அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த ருமானியா பிஸ்கெட்னு சொல்லுவாங்களே, அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நிறைய டீ கடைங்களில் பாட்டிலில் ஃபுல்லாக போட்டு வச்சுருப்பாங்க பாருங்கள். அதுலேயே ராகி பிஸ்கெட் வந்திருக்கு. கொஞ்சம் இனி தான் நான் பார்த்தேன் அந்த ராகி பிஸ்கெட், அதை வாங்கினேன். இந்த முறுக்கு, அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்த்துட்டு அம்மா 90ஸ் கிட்ஸ் மிட்டாய் இதெல்லாம் நீ சாப்பிட்ருக்கியா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. 90ஸ் கிட்ஸ் மிட்டாய் அப்படின்றது இப்போ இந்த யூடியூப்பில் நிறைய ட்ரெண்ட் ஆகுது இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு இதை நீ சாப்பிட்ருக்கியா, இதை நீ சாப்பிட்ருக்கியா, இது எப்படி இருக்கும் அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ எல்லாம் 90ஸ் கிட்ஸ் மிட்டாய் ரொம்ப சீப்பாக ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் அப்போ உள்ள டேஸ்ட் வந்து இப்போ கிடையாது. இந்த பெருசாக இருக்குது பாருங்கள் அப்பளம், கலர் கலராக இருக்கும். ஒன்று வந்து பேப்பர் அப்பளம் 4 நாள் ஒன்று, 1 ரூபாய்க்கு 4 தருவாங்க.
பேப்பர் அப்பளம்.
இப்போ அந்த ஒரு பாக்கெட்டை வந்து 10 ரூபாயா 20 ரூபாயா ஞாபகம் இல்லை, மொத்தமாக பில் போட்டதுனால. இல்லை பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே பெரிய பயங்கர பசியோடு வருவாங்க. என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படியே தேடி ஆராய்ஞ்சிட்டு அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பை நிறைய ஸ்நாக்ஸ் கொடுத்தா எப்படி இருக்கும் தெரியுமா அவங்களுக்கு? அப்படியே ஜில்லுன்னு குளு குளுன்னு இருக்கும். 2 லாலிபப் வேறு வாங்கிட்டாங்க. அப்புறம் ஸ்கூலில் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்ட்டு அவங்க பென்சில் சாக்லேட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சேர்த்து என் பசங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு ஜாலியாக ஒரே வேட்டை தான். அப்போ எல்லாம் வந்து நாங்கள் 4 பேர் இருப்போம். 1 ரூபா தருவாங்க எங்கள் அம்மா, ஆளுக்கு 1 ரூபா. அதை வச்சு ஸ்நாக்ஸ் வாங்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பை நிறைய வாங்கினாலும் ஒரு சுற்று வர மாட்டேன்து, அவ்வளோ பைசா ஆகுது. அதில் முறுக்குலேயே விதவிதமாக நிறைய டிசைன் இருந்தது. அதில் இந்த முறுக்கு சூப்பராக இருந்தது. அடுத்த வாட்டி போகும்போது 4 பாக்கெட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு 90ஸ் கிட்ஸ் மிட்டாய் இந்த மாதிரி அப்பளம், போட்டி அப்பளம்லாம் ஒரு 10 அப்பளம் வாங்கி கை நிறைய கோத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வர வரையும் சாப்பிட்டுட்டே வருவோம். அந்த மாதிரி அனுபவம்லாம் உங்களுக்கு இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் 90ஸ் கிட்ஸ் மிட்டாய்னா தேன் மிட்டாய், நிறைய பப்பரம் மிட்டாய், அந்த கயிறு வச்சு மம்மி டாடின்ட்டு எக்கச்சக்கமான இருக்குது. உங்களுக்கு எந்த மிட்டாய் 90ஸ் கிட்ஸில் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.